ஏண்டி எப்போ பார்த்தாலும் ஃபோன் நோண்டிட்டே இருக்கிற, கொஞ்சம் கூட போரே அடிக்காத உனக்கு?
நான் ஒன்றும் சும்மா ஃபோன் நோண்டல, மேட்சிங்காக லிப்ஸ்டிக் தேடிட்டு இருக்கேன்.
என்ன கலரு?
Black colour.
Black கலர்ல உங்ககிட்ட ட்ரெஸ்ஸே இல்லை.
நான் லிப்ஸ்டிக் தேடுறது ஒன்றும் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக கிடையாது, புதுசாக வாங்கினா ஸ்லிப்பருக்கு மேட்சிங்காக.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அன்ஷா, வெளியே கொரியர் வந்திருக்கு, ஒரு 2000 ரூபாய் கூட அன்ஷா, சாரி ஆர்டர் போட்டேன்.
வெளியே கொரியர் வந்து நான் எப்படி உனக்கு காசு கொடுக்கணும்?
நான் தாண்டா ஆர்டர் போட்டேன், குடுறா.
வேற வேலை இல்ல, லூஸ் அடி. நீ எப்ப பாரு அதை ஆர்டர் போடுற இதை ஆர்டர் போடுற, பைத்தியக்காரன் நினைச்ச நீ என்னைய. சும்மா வந்து காசு கேட்கும்போது காசு கேட்கும்போது.
பைத்தியக்காரனா? ஏன்ஷா, எனக்கு கல்யாணம் பண்ணும்போது எனக்கு வேணுங்கிற எல்லாமே வாங்கி தருவேன், எங்க வீட்டு பொண்ணுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க. ஆனா இங்க வந்து ஒரு ஒரு பொருள் கேட்கும் போது அது இல்ல இது இல்ல காசு. ஆனா என் அப்பாவா இருந்தா இந்நேரம் நான் என்ன கேட்டாலும் என் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருப்பேன். சீ, போய் போய் நான் உனக்கு கல்யாணம் பண்ணேன்.
என்ன உங்க அப்பாட்ட நீ என்னென்ன கேட்ப?
ஐஸ்கிரீம், லேஸ், ட்ரெஸ் இதெல்லாம்.
எங்கிட்ட நீ என்ன கேட்ப? நான் சொல்லட்டா? சொந்த வீடு, காரு, உனக்கு போட்டு அப்படி மினுக்கு இருக்கு மேக்கப் செட்டு, சும்மா துணி துணின்னு ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு துணி ஆர்டர் போட்டு வச்சிருப்பியா? அது அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்காரி நகை வாங்கினா போதும், எனக்கும் அதே மாதிரி நகை வேணும், பக்கத்து வீட்டுக்காரி வாங்கி இருக்கிறா, அவ புருஷன் வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்ப சொல்லு, உங்க அப்பன் நானும் ஒன்னா.
உங்க அப்பங்க.
ஏ உங்க அப்பா கொஞ்ச நேரம் உட்கார்ந்து.
மாமா பேக் வாங்கி கொடுங்க மாமா.
பாரு பாரு, என்ன பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோ.
இந்த மாதிரி கலர்ஸ் பார்க்குறீங்களா? அதுலேயே சேம் சிமிலர் தான், same 3 layer compartments with long ஸ்லீவோட வரும். இதுவும் சேம் டிசைன் தான், டிஃப்ரெண்ட் கலர்.
இது எப்படி இருக்குமா?
இதுவா? வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
அம்மா இது எப்படி இருக்கு?
வாங்கிக்கோடி, இருக்கு பைபிள்ல ஒண்ணு ஒண்ணா கேட்காத, எது வேணாலும் வாங்கிக்கோ போ.
மேம் சார் வீடியோவில் மட்டும் தான் பயப்பட்டு வரோம், நேரில் செம்ம கெத்தாக இருக்காரு. மொத்த பவர் அவர் தானா?
ஆமா ஆமா. எங்க எங்க இங்க பே பண்ணிருங்க.
ஆ
சார் பேமெண்ட் சார்.
ஆ
வீடியோவில் என்னவோ டம்மின்னு நினச்சேன், நேரில் நீங்கள் தான் டிரான்சாக்ஷன் எல்லாமே நீங்கள் தானா சார்?
எல்லாம் நம்ம தான். வெளில யார்கிட்டையும் சொல்கிறாத. இந்த ஃபோன் கூட அவள் தான். ஷாப்பிங் வரும்போது மட்டும் ஃபோன் என் கையில் கொடுத்துருவா, பே பண்ணுற மாதிரி நடிப்பு.
என்ன பொழப்பு, நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
ஏய்
ఎందుకురీ?
కథలు పడకుండా పోయి పని చూసుకోపో.
குட்டு, இந்த ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன்?
சூப்பரா இருக்கடி, செம்மையா இருக்க. உலகத்துல இருக்க அழகான பொண்ணுங்கள நீயும் ஒருத்தி.
Thank you.
இல்ல, நீ மட்டும்தான் அழகு.
இல்ல, நான் ஒருத்தியா?
இல்ல குட்டு,
அப்ப உனக்கு உன்னோட கண்ணுக்கு மத்த பொண்ணுங்க எல்லாம் அழகா தெரியுது, நான் அதுல ஒருத்தி தான்.
இல்லடி, அழகா தான்.
நான் என்ன?
மேடம், இது எவ்வளோ ஆச்சு?
50 ரூபாய் ஆச்சு.
மேடம், இது எது 50ன்னு சொல்றீங்களா?
இது 100 ரூபாய், இது 50 ரூபாய்.
பேலன்ஸ் 50 ரூபாய் கொடுத்துருங்க.
என்ன பி ஓட்டுற? சரியா ஓட்டவே தெரியாதா?
என்னடி குழம்பு இது? சமைக்கவே தெரியாதா உனக்கு?
இல்லை, எனக்கு தெரியும்டா, எனக்கு தெரியும் உனக்கு என்னோட ஜூனியர் ஷில்பாவை பிடிக்கும்னு. அதில் என்ன இருக்கு? பரவாயில்லடா, நீ வேணா அவ கூட படத்துக்கு போய்க்கோ. ஹே, எனக்கு பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லைடா.
புட்டு, நிஜமாவா? இல்ல, எனக்கு ஷில்பா பிடிக்காது, ஆனா உன் ஜூனியர் ஸ்வேதாவை ரொம்ப பிடிக்கும்.
ஒரு நிமிஷம் இருடா, நான் என் தம்பி கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
என்ன இதெல்லாம்?
சும்மா.
சரண்யா, நீ எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட்.
ஐயோ,
அந்த கிஃப்ட எனக்கு பிரிச்சு பார்க்கணும்னு ஆசை.
ஹலோ
ஹலோ மச்சான், எங்க இருக்க?
இதோ மச்சான், ஆள் கூட வெளியே வந்திருக்கேன்டா.
அப்படியா? எங்க மூணி பக்கத்துல இருக்காங்களா?
இல்ல இல்ல, சொல்லு சொல்லு.
ஆ சரி உமா. இல்ல உமா, சண்டே இல்ல மச்சான், பசங்களாம் சரக்கு போடலாமான்னு கேட்டானுங்க.
ஐயோ, என்னடா ஆச்சு அவனுக்கு?
ஆ ஓகே ஆமா, கோல்டு அக்செப்டட். ஓகே, உனக்கு என்ன பிராண்ட் வேணும்?
மச்சான், வார்டு நம்பர் என்ன சொன்னா 1848ஆ?
ஆ ஓகே ஆமா, 1848 வாங்கிடலாம். இது மத்ததெல்லாம் நீ வாங்கிட்டு வந்துருவியா?
மச்சான், கண்டிப்பா போகும்போது ஸ்வீட்டு பழம்லாம் வாங்கிட்டு போலாம்டா.
ஓகே அம்மா, ஃப்ரூட்ஸ்ல சைட் டிஷ்லாம் நீ வாங்கிக்கோ, ஊதுவத்திலாம் நாங்க வாங்கிக்கிறோம்.
சரி ஓகே. ஓகே ஓகே மாமா, பாத்துடா, கொஞ்சம் பாத்துக்கோங்கடா.
ஷார்ப்பா வந்துடுறா, லேட் பண்ணிடாதடா.
மச்சான் ஒரு நிமிஷம் இரு, டவர் கிடைக்கல, ஒரு நிமிஷம் இரு, கால் பண்றேன்.
இது டவர் கிடைக்கலையா? இப்ப நான் அடிக்கிறதுல உன் வாழ்க்கையில வேற சிக்னலே எப்ப கிடைக்கும்?
ஹே ஹாய், உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா?
இருந்தா, இப்போ மேரேஜ் ஆயிடுச்சு.
ஓ, ஸோ சேட். உங்களுக்கு கஷ்டமா இல்லையா?
கஷ்டமாக தான் இருக்கு, என்ன பண்ணுறது?
ஓ சரி, எப்போ பிரேக்கப் ஆச்சு?
பிரேக்கப் ஆச்சா? நான் அவ்வளோதானே மேரேஜே பண்ணேன்.
எனக்கு அழகா கியூட்டா இருக்கல, அப்படியே ஏஞ்சல் மாதிரி இருக்கல.
ஆமா ஆமா.
சலிச்சுக்கிட்டு சொல்ற, அழகா இருக்கேன்னா அழகா இருக்கேன்னு சொல்லணும்ல. நானே டெய்லி வந்து உங்ககிட்ட கேட்கணுமா அழகா இருக்கேன்னா அழகா இருக்கேன்? நானே சொல்றேன்.
அழகா இருக்கானுமா, ஆனா என்னன்னா அந்த மீசை மட்டும் சேவ் பண்ண மறந்துட்டேன். மீசை மட்டும் சேவ் பண்ண மறந்துட்டேன்.
பொண்டாட்டி கேக்குறதையெல்லாம் வாங்கி கொடுத்து சமாளிக்கிறேன் ஒன்னும் பெரிய மனுஷன் இல்ல. வாங்கி தாரேன்னு சொல்லி சொல்லி சமாளிக்கிறான் பாரு, அவன் தான் பெரிய மனுஷன். நான் பெரிய மனுஷன்.
புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
Excuse me sir.
சொல்லுங்க மேடம்.
இது எவ்வளவுங்க சார் வரும்?
இது என்னங்க மேடம், 50,000 வரும் மேடம்.
50,000 ரூபாயா?
ஆமாங்க மேடம்.
100 ரூபாய்னா சொல்லுங்க வாங்கிக்கிறேன், இல்லைன்னா நீங்களே வச்சுக்கோங்க.
100 ரூபாய்க்குள்ள இது வராதுங்க மேடம்.
100 ரூபாய்க்குள்ள இந்த கடையில என்னதாங்க கிடைக்கும்?
100 ரூபாய்க்கு மேடம் இந்த கடையில ரெண்டு 50 ரூபா கிடைக்குங்க மேடம்.
அப்ப நான் இதை 10 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன், கொடுக்குறீங்களா?
ஜான்சன், நேத்து கல்யாணத்துக்கு போய் நைட்டு வந்தோம்ல.
ஆமா.
நானு டாலர் செயினை கட்டி நான் டேபிள் மேல வச்சேன்ல, நீ எங்கன்னா பாத்தியா? ஏய் பாத்தியான்னு தான் கேட்டேன், அதுக்கே இவ்வளவு கோவப்படுற?
என்ன பார்த்தா உனக்கு என்ன திட்டு பயமா தெரியுதா?
ஆமா ஆமா, அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட. உன் ஃப்ரெண்டு போன் பண்றாங்க பாரு.
ஏ அட்டன் பண்ணாத.
ஹலோ.
ஏ மச்சான், உன் பொண்டாட்டி செயினை விக்கவா இல்ல வெக்கவாடா?
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நான் ஊருக்கு போகிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்கியா?
ஆமா ஆமா.
எடுத்து வை, எடுத்து வை. இங்கே பாரு, ஊருக்கு போனதுக்கு அப்புறம் குளிக்க போனால் துண்டு வந்துடணும், சாப்பாடு டயத்துக்கு சாப்பாடு கரெக்டாக வந்துடணும். சும்மா சீத்து சீத்தெல்லாம் கூப்பிட்டு இருக்க முடியாது. அப்புறம் உங்கள் ஊரில் வேறு தண்ணி வராது. தண்ணி வந்ததுன்னா என் துணியை துவைச்சி போடணும், புரிஞ்சுதா?
ஆமா, நீ எங்க வர? உன்னை யாரும் கூப்பிடல, நாங்க மட்டும்தான் போறோம். நீ வரவே வேணாம், போய் வேலையை பாரு. வந்துட்டான், அதை பண்ணு இதை பண்ணு.
இன்னியோட நமக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் முடிஞ்சிருச்சு.
திருப்பி இதே கவர்மெண்ட் இருக்குமா இல்ல வேற கவர்மெண்ட் மாறுமா?
நல்லா இருக்கா ஜான்?
வெயிலுக்கு எதமா சூப்பரா இருக்கு ஜான்.
ஓசில எது குடிச்சாலும் நல்லா தான் இருக்கும். குடுறோம்னா வயிறு வாயெல்லாம் எரியும்.
என்ன லவ் பண்றதானே?
ஆமா ஆமா.
அப்போ குடு. லவ் பண்றியா இல்லையா?
பண்றேன் பண்றேன்.
பண்றதானே? அப்போ குடு.
இப்படி இப்படி சொன்னா சண்டை போட்டு இருக்க, அடிச்சுட்டு இருக்க பைத்தியமே.
அப்படிதான்டா. நீ என்ன போயிரு நினைச்சியா?
விட்டு போயிடுறீ பேசாம.
நான் உன்னை பிடிச்ச ஏழரை சனி இல்லடா, ஜென்ம சனி. போவே மாட்டேன்.
கணபதி ஹோமம் பண்ணல, வாஸ்து பார்த்து கட்டல, தினமும் பூஜை பண்றதே இல்ல, தினமும் கூட்டுறதே இல்ல, வாசலுக்கு தண்ணி தொளிக்கிறதே இல்ல, ஆனாலும் பணம் கொட்டோ கொட்டுட்டு கொட்டுது.
எங்கடி?
ஒயின் ஷாப்ல.
ஏங்க எதுக்காக கஷ்டப்படுறோம்? அந்த ஜான் வயிற்றுக்கு தானே கஷ்டப்படுறோம். இன்னொரு பொறப்பா பிறக்க போறோம்.
என்ன உனக்கு இன்னொரு பிரியாணி வேணும் அவ்வளோதானே?
ஆமா.
மேடம் எங்க இருக்கிறீங்க? வீட்லயா? சவுண்ட் ஏதோ ரோட்ல இருக்கிற மாதிரி கேக்குது.
அதனால இங்க மல்லிகை கடை வரைக்கும் வந்தேன்னா அதனால அப்படி சவுண்ட் கேக்கும்.
ஓ அப்படியா?
நீ என்ன பண்ற?
நானா? ம் இதான் வீட்ல இருக்கிறதா? இருக்கு இருக்கும், அதுக்குள்ள வீட்ல இருக்கிறேன்னு போய்.
அழகா இருக்கடி.
நான்லாம் பிறந்ததுலேருந்தே அழகுடா, நேச்சுரல் பியூட்டிடா. நான்
நேச்சுரல் பியூட்டியா?
எஸ்.
பெடிக்யூரு, மெனிக்யூரு, இந்த ட்ரெஸ் எவ்வளோ தெரியும்ல? பத்தாவதுக்கு லிப்ஸ்டிக்கு 10 கலரு, ஹேர் இது கேர்ள்ஸு எல்லாம் சேர்த்து மாசத்துக்கு ஒரு 30,000 ஆகுமா?
35.
இதுல நேச்சுரல் பியூட்டியா? அழகா இருக்கேன்னு சொன்னா thank you அப்படின்னு சொல்லணும், புரியுதா? நேச்சுரலாவே அழகு, சின்ன வயசுல இருந்தே அழகு. 30,000 ரூபா கம்மின்னு நினைக்கிறேன். நான் சொல்றது கரெக்டா?
50.
50?
எப்ப பாரு உனக்கு மட்டும் நல்லா தோசை வருது பாரு, என் கிழிஞ்ச மாதிரி வந்திருக்கு.
தோசை நல்லா வரல, நான் என்ன முருகா பாவம் பண்ணேன்?
உனக்கு ஒரு தோசை எவ்வளவு பூ மாதிரி வந்து தெரியுதா? நின்னு நின்னு நான் தானே சுடுறேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி வருது?
நீ ஏதோ பாவம் பண்ணிருக்க.
சொல்லுங்க.
என்னாச்சு? ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
வேற ஒரு பொண்ணோட தியேட்டர் போயிருக்காங்க. எனக்கு யார் கூட தெரிஞ்சே ஆகணும், கேட்டு சொல்லுங்க.
என்னடா இது? கல்யாணத்துக்கு அப்புறம் ஒய்ஃபுக்கு தெரியாம எந்த பொண்ணு கூட போன? என்ன பழக்கம் இது? எந்த தேட்டரு?
அதை நீ அவள்கிட்டே கேளு.
அம்மு நீ சொல்லு, எந்த தேட்டருக்கு போனா அவன்?
தேட்டரா?
கனவுல அந்த பேரை பார்க்க மறந்துட்டேன். கனவுல அந்த பேரை பார்க்க மறந்துட்டேன்க்கா, அதான் கேட்டுட்டு இருக்கேன்.
கனவா? என்ன மன்னிச்சிருடா. புருஷன் பொண்டாட்டி நீங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருக்கீங்க, மூணாவது மனுஷன் நான் எதுக்கு? நீ இன்னும் நல்லா கேளுமா, நல்லா கேளு.
வேக் ஃபோன் பார்த்துட்டே வா சாப்பிடுவ, ஃபோனை வச்சுட்டு சாப்பிடு.
தீப், சட்னில உப்பே இல்லை, போய் உப்பு எடுத்துனா போ.
அப்படியா? ஒரே நிமிஷம்.
இட்லி என்னடி இவ்வளவு கல்லு மாதிரி இருக்கு, வேற இட்லி ஏத்துனா போ.
கல்லு மாதிரி இருக்கா? நேத்தான் அரைச்ச மாவு, வெயிட் பண்ணு.
ஆ, இவ்வளவு காரமா போடுவாங்க, போய் தண்ணி ஏத்துனா போ.
இந்தா தண்ணி. சூப்பரா ஒரு ரீல்ஸ் அனுப்பிச்சிருக்கேன், பாரு பாரு பாரு.
ஆ, ஒரு நிமிஷம்.